எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னுடைய தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்பட்ட அந்த வழக்கு அதுக்கான விளக்கம் அது கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அதுக்காக தான் நான் அதை சொல்கிறேன் அந்த மேடையில் துரைமுருகன் பாடின பாட்டு உண்மையிலே அவருக்கு தெரியாது அந்த பாட்டு தெரியாது அந்த பாட்டை அவர் நாம் பாடி தான் கேட்டிருக்கிறாரு அந்த பாட்டுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அந்த பாட்டை ஏற்றி அதை மெட்டமைத்து பாட வச்சு வெளியிட்டது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது பல நூற்று கணக்கான மேடைகளில் அந்த பாடல் பாடப்பட்டிருக்கு இதே கருத்து சொல்லப்பட்டிருக்கு அன்னைக்கெல்லாம் இவங்களுக்கு வருத்தமோ கோபமோ இழிவோ அதெல்லாம் தெரியல அதை திருப்பி நாங்கள் எடுத்து பாடும்போது ஐயோ அது ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு அவதூறு பேசுவது அச்சிங்கமான அரசியல் பேசுவது இதுக்கெல்லாம் ஆதி தாய் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் தோற்றுவாய் எதுன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம்தான் ஒவ்வொரு தலைவர்களை பற்றியும் அவர் அந்த தலைவரே மதிப்புமிக்க கலைஞர் கருணாநிதி அவர்களே பேசுனதெல்லாம் இருக்கு குறிப்பா எங்கள் தாத்தாவை வந்து சீமந்த சீமந்தபுத்திரர் மரமேரி கட்டப்பீடி முன்னாடியெல்லாம் ரஷ்யாவுக்கு எரும தோலை தான் அனுப்பிட்டு இருந்தோம் இப்போ எறும்பமாட்டே அனுப்பணும்னு பேசினதுல அது மாதிரி ஒவ்வொரு தலைவர்களை பற்றி பேசுறது அம்மையார் இந்திரா காந்தியை பற்றி அம்மா ஜெயலலிதா பத்தி பால்கனி பாவை என்று பேசியது இந்த ஐயா எம்ஜிஆர் அவர்களை ஆண்மையற்ற ஒரு ஆன்மகன் இல்லாத ஒரு அலி என்றுலாம் பேசுனது கொடுமையான விமர்சனங்களாக வச்சிருக்காங்க இந்த நீங்கள் எந்த கட்சியில இப்படி இழிவா பேசுறதுக்குன்னு பேச்சாளர்களை வச்சிருந்தாங்கன்னா இவங்க தான் மதிப்பிற்குரிய எங்கள் ஐயா வெற்றி கொண்டாங்கலாம் மேடையில் அம்மா ஜெயலலிதாவை பேசுனதெல்லாம் நீங்கள் இப்போ நான் பேசி காட்ட முடியாது இப்போ அந்த கட்சியில சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் பேசுறதெல்லாம் சைதை சாதிக்கெல்லாம் ஒவ்வொரு மாற்றுக் கட்சியில் இருக்க பெண்களை பற்றி குறிப்பிடுறதெல்லாம் நீங்கள் கேட்டு பாருங்க நாகரிக அரசியலை பற்றி கண்ணியமான அரசியலை பற்றி கற்றுக் கொடுக்கறதுக்கு அடுத்தவங்களுக்கு போதிக்கிறதுக்கான தகுதி நேர்மை ஒரு துளியும் இல்லாத கட்சி தமிழ்நாட்டில் இருக்குன்னு அது திமுக தான் இதில் ஏதோ சண்டாளர் அப்படின்னு சொல்லிவிட்டாங்கன்னு உண்மையிலே உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஒரு உண்மையை பேசுகிறேன் சத்தியத்தை பேசணும்னு நினைக்கிறேன் எங்களுக்கு தெரியாது சண்டாளர்னு ஒரு சமூகருக்கு தெரியும் எங்கள் கிராமங்களில் சித்தூர்களில் குறிப்பாக நாங்கள்லாம் பிறந்த ராமநாதர் சிவகங்கையில் சாதாரண மடை சண்டால அப்படி பண்ணிட்டேன் இடம் சண்டாலப்பலை இப்படிலாம் பேசுகிறது இருக்குது நீங்க படங்கள்லேயே நீங்கள் பாத்து அடி சண்டாலி ஓன் பாசத்தால என் தம்பி அமீர் எடுத்த படத்துலேயே பருத்திவரிலே வருது அப்புறம் தம்பி சீவபிராசு படத்தில் சண்டாலி ஒன்றுன்னு ஒரு பாட்டு வருது அப்போலாம் இவங்க பேசல பாஞ்சாலங்குறிச்சி நான் எடுக்கும் போது என்னுடைய பங்காளி வடிவேலவர்களை வச்சு ஒரு நகைச்சுவையில் அட சண்டாலா சண்டாலான்னு ஒரு வார்த்தை பேசிடுவாரு அப்போ எனக்கு தெரியாது உண்மையிலே தெரியாது படம் வெளியாகி ஓடும்போது எனக்கு கடிதம் வருது இந்த மாதிரி எப்படி இது பண்ணி இப்படி சொல்லிட்டீங்க உங்ககிட்ட அதை எதிர்பார்க்கல அப்போ தான் தெரியும் ஓ இந்த பேரில் ஒரு சமூகம் இருக்குது போல இருக்குது அப்படின்னா அப்போ நான் வர்த்தக்கடி தான் எடுத்தது இனிமே இந்த மாதிரி பயன்படுத்துறது இல்லையே அதுக்கப்புறம் நாங்கள் அதெல்லாம் பயன்படுத்துறது இல்லை இவங்க தான் அதை வந்து சலுக்கர்கள் சண்டாளர்கள்ங்கிற வார்த்தையிலாம் அதிகமாக பயன்படுத்துனது ஐயா கருணாநிதி அவர்கள் தான் சங்க இலக்கியங்களில் மந்திரங்களில் ஏன் திருமூலர் வரைக்கும் சண்டாளருங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்கேன் கந்த சிருஷ்டி கவசத்திலே சண்டாளருங்கிற வார்த்தை ஐயா கருணாநிதி அவர்கள் நீங்கள் பாருங்கள் பாசப்பறவைகள் படத்திலோடு அந்த நீதிமன்ற இதில் அந்த சண்டாளருங்கிற வார்த்தையை இவர் பயன்படுத்திக்கிறார் இது வந்து அண்ணா நாமம் வாழ்கை என்று கூறிக்கொண்டே அவருக்கு பட்டை நாமம் சாற்றுகிற சண்டாளத்தனத்தை தமிழகம் இனியும் பொறுத்து கொண்டிருக்கார் அவர் முதலமைச்சராக இருக்கும்போது சேது சமுத்திர திட்டத்துக்கு எதிராக அதிமுக கருத்து சொன்னபோது பதிவு செஞ்ச வார்த்தை திருப்பி அதெல்லாம் கொடுத்தது யார் எந்த சண்டாளர்கள் கெடுத்தார்கள் அதையெல்லாம் கெடுத்தது யார் இந்த சேது சமுத்திர திட்டத்தை அமைக்க விடாமல் அதையெல்லாம் கெடுத்தது யார் எந்த சண்டாளர்கள் அது கெடுத்தது இது யாரா ஐயா ஐயா எழுதுனது ஐயாவே எழுதுனது நீங்க எப்ப பாருங்க கந்த சஷ்டி கவசம் முதல்ல அதை எழுதுனவர் மேலதான் நீங்க நடவடிக்கை எடுக்கும் எஸ்சி எஸ்டி ஆக்கி போடணும் இது பாருங்க கனகபூசை கொல்லும் காலியோட அனைவரும் விட்டாங்காரரும் மிக பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட என்று சஷ்டி கவசத்துல வருது இது ஒரு அர்த்தமற்றது திடீர்னு எங்கள் சாதி வந்துடுச்சின்ட்டு இவ்வளவு காலமாக வலிக்கல மேல் பாதியில் கோயிலுக்குள்ளே போக விடாமல் பூட்டை பூட்டி சாவி எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு வலிக்கல நீ எஸி தானமாக எஸி தானமானு பக்கத்தில் இருக்க பெண்ணை கேட்கும்போது வலிக்கில்லை நாங்கள்லாம் தாழ்த்தப்பட்டவர்களா எங்களை வெளியே நிற்க வைக்கிறீங்கன்னு அமை பெருமக்கள் பேசும்போதெல்லாம் உங்களுக்கு வலிக்கில்லை வலிக்கில்லை ஒரு நீதிபதி தாழ்த்தப்பட்டவன் நீதிபதியானது அவன் தகுதியால் வரலை இவங்க தான் அவங்கள முதல நீதிபதி ஆக்குனாங்க என்றா ஐஆர்எஸ் பரதியெல்லாம் பேசினது இருக்குது நாங்கள் போட்ட பிச்சேன்னு இதில் யார் கேட்டது நீங்கள் உட்காந்துருக்க நாற்கடையெல்லாம் நாங்க போட்ட பிச்சேன்னு நீங்கள் யாரும் சொல்லலையே திடீர்னு உங்களுக்கு இதயம் அப்படி காயப்பட்டுருது புண்ணாயி போயிடுது சண்டாளர்னு நாங்கள் என்ன பண்ண இருக்கிற பாட்டு கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதின்னு இருக்கிற பாட்டு நான் பால்ல என் தம்பி துரைமுருகனும் பால்ல அதை எழுதி வெளியிட்டது ஆச்சுங்க அப்போல்லாம் எங்கே போய் படுத்துக்கிட்டு இருந்தீங்க காதல பஞ்சு வச்சு கவுந்து படுத்துக்கிட்டு இருந்தீங்களா எங்கே போச்சு ஏதோ அதிகாரத்தில் இருக்கிறோம்னா அப்படியே ஹயோ எங்களை அசிங்கப்படுத்தி நீங்கள் பண்ண அக்கிரமமா நீங்கள் இந்த உங்களுக்கு வாக்கு செலுத்தி வாழ ஆழம் வச்ச இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்த துரோகங்கள் பட்டியலிட்டு பேசலாமா யார் கூட வருது அங்கிருந்தா வந்திருக்கேன் நான் புதுசாக படிச்சுட்டு வர வேண்டியது இல்லை நீங்கள் கற்றுக் கொடுத்ததானா வாங்க தர்க்கம் செய்வோம் ஒரு பொது மேடை நீங்கள் தான் நிறையா தொலைக்காட்சி வச்சுருக்கீங்க வாங்க உங்கள் வாடக வாய்கள் உங்கள் வளையொலிகள் உங்களுக்கு ஆதரவாகங்கிற வாய்கள்லாம் எப்படி பேசுதுன்னு ஒரு தடவை நீங்கள் கேட்குறீங்களா மாண்புமிகு சட்ட அமைச்சர் ஐயா ரகுபதி அவர்கள் அவங்க கட்சிக்கு ஆதரவாக பேசுகிற வலைவலியாளர்கள் யூடியூபர்ஸ் அவங்க பேச்சுக்கெல்லாம் கேட்குறாங்களா அவங்க எங்களையெல்லாம் கேவலமா பேசும்போது உங்களுக்கு இனிக்குது நாங்கள் பேசிட்டா அப்படியே நெஞ்செல்லாம் புண்ணாயிருது காதல் அப்படியே ஈர்த்த காய்ச்சி ஊற்றுற மாதிரி உங்களுக்கு ஆயிடுது எங்களை திட்டும்போது உங்களுக்கு தேன் வந்து எப்படி இது கன்னியாகுமரியில் பேசுனாருங்க துறை கன்னியாகுமரியில் பேசினாரு புதுசாக ஒன்றும் பேசலை அதுங்க நான் பேசுங்க தான் நீங்கள் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் முல்லைப்பெரியாற்று அணைக்கு கீழே பேவி அணைன்னு ஒன்று இருக்குது அந்த அணையில தான் நீரை தேக்கி நம்ம எடுக்கணும் அதில் மரங்களை அடர்த்திய கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய மரங்கள் இருக்கிறதுனால நீரை அதிகளவு தேக்க முடியல அந்த மரத்தை வெட்டி கொஞ்சம் ஆழப்படுத்திட்டா அதிக அளவு நீரை தேக்கலாம்ங்கிறது இருக்கிற யதார்த்தனில் இந்த மரத்தை வெட்டிக்கிறவனு கேரள அரசுக்கிட்ட அனுமதி எத்தனை ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு கேட்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள் சொல்லுங்கள் ஒரு தோராயமாக நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக கேட்குது தர மறுக்கிறாங்க கடைசியாக பினராயி விஜயன் தந்துட்டார் ஆனா அது அது போகும்போது எதிர்த்து எது வழக்கு போட்டு உச்ச நீதிமன்றத்துல அதை மறுத்துடுறாங்க ஒரு மரத்தை வெட்டக்கூடாதுங்கிறத நம்ம ஏற்கிறோம் ஆனா மரத்தை வெட்டிட்டா நட்டு வச்சு வளர்த்துற முடியுங்கிற யதார்த்தம் இருக்கு இயற்கை உண்மை இருக்கு ஆனா வெட்டிட்டா வளர்க்கவே முடியாதுங்கிற மரத்தை வெட்ட அனுமதிக்காத கேரளா என்னுடைய மேற்கு தொடர்ச்சி மலையில கன்னியாகுமரி இல்ல மலையை வெட்டி அப்படியே எண்பது லட்சம் டன் அதான் என்னுடைய வெளிங்க துறைமுகத்துக்கு எடுத்துட்டு போகுது எண்பது லட்சம் டன் அவங்க சொன்னது அவ்வளவுதான் எடுக்குமா சொல்லுங்க மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருது கேரளாவில் மணல் அள்ளுவதற்கும் மலையை மணலம் கற்களாக நொறுக்குவதற்கும் மண் மலையை மணலாக மாற்றுவதற்கும் தடை இருப்பதால் எல்லாம் இந்த வார்த்தை கொஞ்சம் தடை இருப்பதால் வழக்குதாரர் போறார் தடை இருப்பதால் தமிழ்நாட்டிலிருந்து மலையை மணலாக கற்களாக எடுத்துட்டு போக நீங்க அனுமதிக்கணும்னு நீதிமன்றத்தில் அனுமதிக்குது தமிழ்நாடு அரசு இதுக்கு எந்த எதிர்ப்பு தெரிவிக்கலை நீதிபதி சொல்கிறார் ஒரு நாளைக்கு எழுநூறு லாரிகளில் நீங்கள் எடுத்துட்டு போகலாம் அந்த அந்த நீதி நீதிபதி ஏன் கேரளாவில் தடை இருக்குன்னு கேட்டிருக்கணுமா இல்லையா இப்ப என்ன கோவரும்னா அவன் நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் இங்க ஆள்ரா அப்படின்னு வரும்புல்ல என் மலை எனக்கு என் வளம் எனக்கு என் மண்ணின் வளத்தை நான் பாதுகாக்கணும்னு நினைக்கிறேன் தானே எனக்கு தகப்பனா இருக்க முடியும் மத்த மாநிலங்கள் எல்லாம் பெத்தவனே அப்பனா இருக்கான் எங்களுக்கு மத்தவனே அப்பனா தான் இந்த சிக்கல் ஏன் எதை பத்தி கவலைப்பட மாட்டேங்கிற ஒருத்தவங்க எடுத்துக்கணும் வெட்டுனா வளர்த்திட முடியுமாடா அந்த மரத்தை வெட்டுனா வளர்க்க முடியுமாடா மலைன்னு ஏன் கேக்குது உருவாக்க முடியாத ஒன்றை உங்களுக்கு அழிக்கிற உரிமை யார் கொடுத்தது வளங்களை சுரட்டி கொடுப்பது கொடுப்பதை வளர்ச்சி என்று கட்டமைத்தது கற்பித்தது யார் யார் இந்த மலை உங்களுதா இந்த பூமி உங்களுதா பரம்பரை பரம்பை சொத்தா இல்லை உங்கள் பிள்ளைகள் எடுத்து நீங்க வாடகைக்கு வாங்கி வாழ்றீங்க போகும்போது அவன் பத்திரமா படைச்சிட்டு போகணும் உலக நீதி இயற்கை யதார்த்தம் இதை பத்தி கவலையே விடாம என்ன கொடும் துரோகங்களை இந்த கட்சி ஆட்சியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு நினைக்கிறீங்க இப்ப இருக்கிற மாண்புமிகு ஐயா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேளுங்களேன் கர்நாடகாவில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் காவிரியில் தண்ணி தராது முள் அந்த மேகத்தாத்துல அணை கட்டியே தீர்வைங்கிறது கோட்பாடு அது பாரதிய ஜனதா அது காங்கிரஸ் ரெண்டு பேருக்கும் கொள்கை மாறுபாடு கிடையாது பாரதிய ஜனதாவும் தன்னுடைய நிதிநிலை அறிக்கையில் தேர்தல் அறிக்கையில் ஒன்பதாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கு காங்கிரஸும் ஒதுக்கியிருக்கு மேகத்தாத்துக்கு காவிரியில தண்ணி தராது தெரிந்து நீங்கள் காங்கிரஸ் கட்சியின் வெற்றிக்கு நீங்க போய் உழைக்கிறீங்க கர்நாடகாவில் அங்க இருக்கிற தமிழர்களை ஓட்டுப்பட சொல்றீங்க வெறும் ஒரு கட்சியின் தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நீங்க போய் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி நீங்க அதுக்கு வெற்றிக்கு பாடுபடுங்க நாங்க கே ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நீங்க எப்படி போய் உங்க மாநில மக்களின் உரிமையை பறிக்கிற தடுக்கிற இழிவா பேசுகிற ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாத தமிழர்களுக்கு சொல்ற ஒரு கட்சியை எப்படி வெள்ள வைக்கிறதுக்கு போய் தமிழர்கள் வாக்கு நீங்க சேகரிச்சிங்க இப்ப அதே சீதாராமையா சிவகுமார முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து இங்கே வாழ்கிற கன்னடர்கள் திமுக காங்கிரசுக்கு ஓட்டு போடுங்கன்னு பேச வச்சிருங்க பார்ப்போம் எப்படி நீங்க செஞ்சீங்க இப்ப ஒரு டிஎம்சி கொடுக்க சொல்லுது காவிரி மேலாண்மை ஒழுங்காற்றுக்குழு ஒரு டிஎம்சி தர முடியாதுன்னு முதலமைச்சர் சொல்றாரு உங்க பதில் மேகதாது அணை கட்டியே தீர்வம் கர்நாடகா பதில் எவ்வளவு பெரிய துரோகம் எது எதை சொல்லிட்டாருன்னு சீமான வந்து நீ இருக்கிற பாட்டை பாடின எத்தனையோ பாட்டை பாடுறோம் இருக்கிற பாட்டை பாடின அதுக்கு உருவமே இருக்கிறீங்க உங்க உருவமே கர்நாடகாவில் இருக்கான் அப்படியே பிணை மாதிரி தூக்கிட்டு போனான் செருப்பு கழட்டி அடிச்சான் தீ வச்சு கொளுத்துனான் உங்க நீங்க கண்டிக்கல உங்க கட்சி கண்டிக்கல உங்க கூட்டணி கட்சி கண்டிக்கல தமிழ்நாட்டில் நான் ஒரே தான் ஏற்று பேசினேன் எப்படா என் முதலமைச்சர் அசிங்கப்படுத்துவேன்னு ஏன்னா எனக்கு தன்மானம் இருக்கு சூடு சொரணம் இருக்கு இனமான இருக்கு ஒண்ணுமே கண்டிக்கல இதெல்லாம் விட துரோகம் இருக்கா கேளுங்க நீங்க கேளுங்க இத்தனை நேற்று வரைக்கும் பதிமூணு பேர் மீனவனை கைது பண்ணியிருக்கான் அதுக்கு முன்னாடி இருபத்தாறு பேரு எத்தனாயிரம் பேர் சிங்கள சிறைக்குள் இருக்கான் எவ்வளவு படகுகள் பறிப்பு எவ்வளவு வாழைக்கிழிப்பு எவ்வளவு சித்திரவது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு ஆனது இல்லை முப்பது நாளில் நூத்தி முப்பத்தி மூணு பேர் கொலை படுகொலை அதில் கடைசிக்கு முப்பத்தி நாலாவது பேராக தம்பி ஆரம்பிச்சிட்டாங்க அவர் அறியப்பட்ட தலைவருங்கனால பாடாக்குன்னு அந்த செய்தி வெளியில் வந்துட்டு அதுக்கு முன்னாடி சட்டம் நூற்றி முப்பத்தி மூணு பேர் சட்டம் இருக்குது ஒழுங்காக இருக்கா நீங்களே கேள்வி கேட்குறீங்க சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு சட்டம் இருக்குது அது ஒழுங்காக இருக்கா சாரே சாவு எப்படி இருக்கும் நாடு கொலைகாரர்கள் சாராய வியாபாரிகள்கிட்ட நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும் இந்த நசுதீன் சார்னு ஒரு நடிகர் இருக்கார் அவர் கேட்குறாரு ஒரு பைத்தியக்காரன் நகரத்தை தீ வச்சு கொளுத்திடான் எரியுது மக்கள் பதறி ஓடுறாங்க பைத்தியக்காரன் நகரத்தை கொளுத்திட்டான் ஊரை கொளுத்திட்டான் அவன் கையில தீப்பெட்டியை கொடுத்த பைத்தியக்காரன் நம்ம தான் தொடர்ச்சியாக அந்த பைத்தியக்காரங்க கையில அதிகாரத்தை கொடுத்து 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 என்ன சேட்டை இது கன்னியாகுமரியில் பேசின துறை நான் பேசினதான் அவர் சொல்றாரு அந்த நேரத்தில் அந்த மலையை வெட்டி ஏற்றுறதை நீங்க தடுக்கலையே என் மணலை நீங்க என் மலையை மலன மண மணலாக உங்களால் எப்படி பார்க்க முடியுது என் தாயின் மாறு அறுக்கிறீங்களே பூமி தாயின் மாறு அறுத்து கொண்டு போறீங்களே மலையிலிருந்தான இருந்தானே அறிவி அறிவியில இருந்தானா ஆறு ஆறுல இருந்தானே நீர் நீர்ல இருந்தானே சோறு சூறுல இருந்தான வயிறு வயிறுல இருந்தானே உயிர் உயிர் உயிர்ல இருந்தானே வாழ்க்கை அப்ப நீங்க இப்படி பண்றீங்களேன்னு கேட்டதுக்கு அங்க வழக்கு ஆனால் அங்க குண்டாஸ் போடுறத நான் தடுத்துட்டேன் பேசி அங்க இருந்து இங்க சென்னைக்கு வர வச்சு இங்க இருந்த வரும் அந்த ஏஸ்பி குண்டாஸ் போட்டு உள்ள வச்சாரு ஆறு மாசத்துக்கு மேல திருப்பி இப்ப பேசுனது வண்டியில இந்த பாட்டை அவர் பாடுனது அவரே சொல்கிறாரு இந்த பாட்டில் வழக்கு போனோம்னு நீங்கள் அண்ணன் மேல தான் போகணும் அவர்தான் திருச்சி வாழ்னு நிலையத்தில் பாடி காட்டினாரு நீங்கள் என் மேலே தான் போட்டிருக்கணும் நானே கேட்குறேன் ப்ளீஸ் டூ இட்னு என்னை கைது பண்ணி உள்ள வைங்கன்னு தான் சொல்கிறாரு நீங்கள் அவரை வந்து இங்கே வாணதுக்கு இங்கே நடவடிக்கை எடுக்காம அவர் அவர் ஊர் கொடைக்கு போகிறாரு கோயில் திருவிழாவை அவர் தென்காசியில குளிக்க போனவரை போய் கைது பண்ணி கூட்டிகிட்டு வந்து அவர் திருச்சியில் இருக்க வரும் எஸ்பி அங்கே அங்கே வர வச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்ன அவசியம் சரி வரும்போது ஒரு காவல்துறை கைது பண்ணால் காவல்துறை வண்டியில எத்தனை முறை ஏற்றிருக்கீங்க காவல்துறை தான் ஏற்றுவீங்க என் சொந்த வண்டியில் வர அனுமதிப்பீங்களா உடை எடுத்துக்கிற அனுமதிக்க மாட்டாங்க வாங்க சீக்கிரம் சீக்கிரம் உங்களை மாதிரி ஊடக விழாவில் சந்திக்க அனுமதிக்க மாட்டாங்க நீங்க அப்படி இருக்கும்போது என் தம்பியுடைய சொந்த வண்டியில் இனோவா வாகனத்துல ஏன் ஏத்துனீங்க ஏத்தி பின்னாடி வந்து லாரியை வச்சு ஏன் இடிக்க வச்சுங்க இதே தான் ஒரே ஃபார்ம்லாம் ஒரே முறை ஒரே மெத்தட் சவுக்கு சங்கருக்கு ஒரு விபத்தை காட்டி உயிர் அச்சுறுத்தல் பண்றது இவனுக்கு பின்னாடி வந்து லாரியை ஏற்றி வச்சு ஒரு அச்சுறுத்தல் பண்றது எப்படி ஏன் உங்க வண்டியில் ஏற்றிட்டு எடுத்தவனே செல்போன் அதுக்கு உனக்கு செல்போன் உங்க காசு இல்லையா செல்போன் அதுக்கு நான் பல முறை அஞ்சு முறைக்கு மேலே சிறைக்கு போயிருக்கேன் எடுத்தவனே செல்போன் களத்தில் போட்டுருக்கு சங்கிலி போட்டிருக்காரா இடுப்புல அருணாக்குடி கட்டிருக்காரா அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அவுத்து யார் பொறுப்புன்னு குடும்பத்தில் ஒருத்தர் கொடுத்துட்டு தான் உள்ள கூட்டிட்டு போவாங்க நீ ஏன் செல்போன் எடுத்துட்டு போற எதுக்கு எடுத்துட்டு போற வேலை என்ன போன தடவை அவன்கிட்ட செல்ஃபோனை பறிச்சிங்கள கொடுத்த என் பிள்ளைகளுக்குலாம் பறிச்சிங்க இல்லை என்ன இற தீப்பி கொடுத்த என்னது இது